சிவகாசியில் நடைபெற்ற கல்லூரி மாணவிகளுக்கான மாவட்ட அளவிலான கைப்பந்து போட்டியில் விருதுநகர் அணி முதலிடத்தை பெற்று கோப்பையை வென்றது. மாவட்ட கைப்பந்து கழகம் மற்றும் அரசன் விஜயகுமார் கைப்பந்து கழகம் இணைந்து இந்த போட்டியை நடத்தியது. ஒன்பது அணிகள் பங்கேற்ற இந்த போட்டியில் நூற்று இருபது மாணவிகள் கலந்து கொண்டனர். விருதுநகர் தனியார் கல்லூரியும் சிவகாசி தனியார் கல்லூரியும் மோதிய இறுதிப் போட்டியில் இருபத்தி ஐந்துக்கு பதினான்கு, இருபத்தி ஐந்துக்கு பத்து என்ற புள்ளி கணக்கில் விருதுநகர் அணி வெற்றி பெற்றது.
அம்மா மிஸ் பாஸ் வருதுமா, மிஸ் பாஸ். உட்காந்துடு உட்காந்துடு உட்காந்துடு. குட். இறக்கல, நெட் ஓடி இறக்கல.
மாவட்ட விளையாட்டு அலுவலர் வெற்றி பெற்ற அணியினருக்கு பரிசு கோப்பைகளை வழங்கி பாராட்டு தெரிவித்தார்.
மாவட்ட விளையாட்டு அலுவலர் மரியாதைக்குரிய
சிறப்பாக விளையாடிய பதினான்கு பேர் விருதுநகர் மாவட்ட அணிக்காக தேர்வும் செய்யப்பட்டனர்.
மாவட்ட விளையாட்டு அலுவலர் மரியாதைக்குரிய.